Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டயபெட்டிக் ஸ்பெஷல் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் நம்ம பார்க்கலாம். வெந்தய பால். இது வந்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். அடிக்கடி நீங்கள் ரெடி பண்ணுவீங்க. வாங்கி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போய் இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது வீடியோக்கு சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் பட்டனும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஃபர்தராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டி ஹெல்தி வெந்தய பால் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாருமே குடிப்பாங்க. கசப்பு வந்து அவ்வளோவா தெரியவே தெரியாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது குடிக்கிறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் வந்துட்டு இந்த ஓவர் நைட்டாக நான் இந்த வெந்தயத்தை வந்து நைட்டே கழுவிட்டு கொஞ்சம் நான் ஒரு பவுலில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போது இது வந்து கண்டிப்பாக ஓவர் நைட்டே நீங்கள் ஊற வைங்க. அப்போ தான் அதனுடைய அந்த தண்ணி வந்து நீங்கள் கழுவிட்டு ஒரு வாட்டி கழுவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊற வைங்க தண்ணி ஊற்றி. இப்போ அந்த தண்ணியோடவே நம்ம ஒரு கெட்டிலில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு கூடவே பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஒரு 2 பேருக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பால் வந்துட்டு ஒரு தேவையான அளவுக்கு நான் வந்து பால் விட்டு இன்னும் கொஞ்சம், ஏன்னா இது கொஞ்சம் நேரம் கொதிக்கணும், நல்லா சுண்டணும், அப்படியே அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அந்த இதில் இறங்கணும் பாலில். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சிம்மரில் வச்சு இன்னும் கொஞ்சம் கலக்கி விட்டு நல்லா இது வந்துட்டு மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா இது வந்து கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா மிதமான கொதி வந்ததும் சிம்மரில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து அதனுடைய கலரெல்லாம் அப்படியே மாறி வருது. அந்த வெந்தயத்தினுடைய அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த பாலில் இறங்கிடுச்சு. இப்போ இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா இனிப்புக்காக பனங்கற்கண்டு சேர்த்துன்னு இருக்கேன். உங்கள்கிட்ட பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ஏதாவது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் அந்த பாலில் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி பனங்கற்கண்டு வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு அந்த வெந்தயம்லாம். நம்மளுடைய டேஸ்டி வெந்தய பால் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites K.